ஆடி அமாவாசையின் விசேஷம். நமது இந்து தர்மத்தின்படி நமது முன்னோர்களுக்கு வருடத்தில் 3 நாட்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் அவர்கள் ஆத்மா திருப்தியடையும் வகையில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமது முன்னோர்கள் புண்ணிய ஆத்மாக்களாக இருந்தால் அவர்களின் ஆசி கிடைக்கப் பெற்று நம் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அவர்கள் பாவ ஆத்மாக்களாக இருந்தால் அவர்கள் பாவங்கள் குறையும் என்பது ஐதீகம். பொதுவாக சிரார்த்தம் தர்ப்பணம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று இப்போது பார்க்கலாம். சிரார்த்தம் என்பது முன்னோர்கள் இறந்த திதியில் அந்தணர்களை வைத்து படையல் படைத்து வழிபடுவது ஆகும். சிரார்த்த காரியங்கள் முழு மனதுடன் செய்தால் வம்ச விருத்தி, அதாவது குலம் தழைக்கும் என்று தர்மசாஸ்திரம் கூறுகின்றது. தர்ப்பணம் என்பது இறந்த திதியை தவிர்த்து மற்ற நாட்களில் ganga, kauvery, thamirabharani புண்ணிய தீர்த்தங்கள் மற்றும் நீர்நிலைகளில் அவர்களை நினைத்து வழிபடுவது ஆகும். தர்ப்பணம் என்ற வடமொழி சொல்லுக்கு சந்தோஷம் அடைதல் என்று பொருள். தர்ப்பயாமி என்று சொல்லும் போது சந்தோஷம் அடையுங்கள் என்று பொருள். ஜப்பான் நாட்டின் ஆராய்ச்சியாளர் ஒருவர் தர்ப்பயாமி போன்ற நேர்மறை சொற்களை நீரில் உபயோகிக்கும் போது நீரில் உள்ள மூலக்கூறுகள் ஒரு முறையுடனும் ஒழுங்குடனும் வரிசைப்படுவதை கண்டார். தர்ப்பணம் செய்யும் போது நீரை அதிகமாக விட்டு செய்ய வேண்டும். அவ்வாறு தர்ப்பயாமி என்று சொல்லி நம் முன்னோர்கள் பெயரை கூறும்போது அந்த சொற்கள் நீரின் மூலக்கூறுகளை சென்று அடைகிறது. நீர் ஆவியாக மாறி அந்த மூலக்கூறுகள் வளிமண்டலத்தில் கலக்கின்றன. அதாவது சந்தோஷம் அடையுங்கள் என்று நாம் கூறிய எண்ண அலைகள் ஆவியாக மாறிய நீரின் மூலக்கூறுகளுடன் வளிமண்டலத்தில் சஞ்சரிக்கிறது. மறைந்த நம் முன்னோர்களின் ஆழ்மன எண்ணங்கள் மறைவதில்லை என்றும் அவைகள் அதிர்வுகளாக சஞ்சரிக்கிறது என்றும் உளவியல் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். பெரிய மகான்களின் சமாதி அருகே செல்லும் போது நமது மனதில் ஏற்படும் அமைதி மற்றும் பரவச நிலைகள் அவர்களின் ஆன்மீக எண்ணங்கள் தரும் அதிர்வுகள் காரணமாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தர்ப்பயாமி என்று கூறி நீரை விட்டு தர்ப்பணம் செய்யும் போது சந்தோஷம் அடையுங்கள் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லும் எண்ண அலைகள் நீரின் மூலக்கூறுகளில் சென்றடைந்து பின் நம் முன்னோர்களின் எண்ண அதிர்வுகளை சென்றடைகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். சந்தோஷமடைகள் என்று கூறி நம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்கள் சந்தோஷமடைந்து நம்மை வாழ்த்துவதோடு மீண்டும் நமது குடும்பத்தில் வந்து பிறக்கின்றனர் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நீரில் உள்ள மூலக்கூறுகள் நாம் சொல்வதை உள்வாங்கிக் கொள்வதால் நமது விசேஷங்களில், அதாவது கும்பாபிஷேகம், சஷ்டியப்த பூர்த்தி, கிரகப்பிரவேசம் மற்றும் அனைத்து விசேஷங்களில் நீர் ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள் முடிவை அப்போதே நமது சித்தர்கள் முனிவர்கள் தமது தவ வலிமையினால் நமக்கு கூறியுள்ளார்கள். அவர்கள் சொல்லியபடி வாழ்ந்து நம் முன்னோர்கள் ஆசி பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.